வா நிலா. என்ன திவ்யா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறியோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இப்போ தான் வந்தேன். நீயும் கரெக்டாக வந்துட்ட. என்ன நிலா, முகம் ஒரு மாதிரியா இருக்கு? நேற்று நடந்ததே நினச்சிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, விடு. சரி, படிப்பெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? இது லாஸ்ட் இயர் தானே? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் படிப்பு நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. என்ன திவ்யா, என்ன ஒரு மாதிரியா பேசுகிற? இங்கே படித்து முடிச்சு என்ன வேலைக்கு அனுப்ப போகிறாங்க? வீட்டில் இருக்கணும், அடுத்து மாப்பிள்ளைய பார்ப்பாங்க, கட்டி கொடுத்து அனுப்புவாங்க. இந்த காலத்துலேயும் இப்படியா இருக்காங்க? படித்து ஒரு வேலைக்கு போக வேண்டாமா? நான் வந்து உங்கள் அப்பாட்ட பேசுகிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, நடக்கும்போது பார்த்துக்கலாம். இன்னும் ஸ்டடீஸ் இருக்கல, முடிஞ்சப்புறம் பார்த்துக்கிடுவோம். ஆ, மாங்காய் எவ்வளவு மாங்காய் இருக்குடி மரத்துல. இப்படி ஆசையா இருக்குடி, ஒரு மாங்காய் பறிச்சு சாப்பிடுவோமா? ஒன்று என்ன, ரெண்டு கூட பறிச்சுக்கோ, நம்ம மரம் தானடி. ரெண்டு மாங்காய் பறிக்கிறது பிரச்சனை இல்லை, எப்படி பறிக்கிறது? ஈரு யாராவது வர்றாங்களான்னு பார்ப்போம். மரத்துல ஏறி பறிச்சு தர சொல்றேன். ஒருத்தரையும் காணுமே, சுத்தி பார்த்தாச்சு, யாரும் வரலையே. உனக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன பிள்ளையில இப்படி ஒரு கல் எடுத்து வீசி மாங்காய் எத்தனை மாங்காய் பறிப்போண்டி. இரு, ஒரு கல் எடுத்து வீசிடுறேன். ஏய் ஏய் வேணாண்டி, வேண்டாம், யார் மேலேயாவது பற்ற போகுது. வீசாதடி சொன்னா கேளு, வீசாதடி சொன்னா கேளு. அடி போடி பயந்தாங்குழி, ஒரு கல் எடுத்து வீசும் இரு.
ஐயோ அம்மா, கல்லு பட்டுருச்சு. யாரு கல்லை கொண்டு எரிஞ்சா?
அச்சச்சோ நிலா, சொன்னம்லடி, கேட்டியா? யார் மண்டையிலையோ பட்டுருச்சு போலயே, போச்சு. நான் என்ன தடி கண்டேன், ஆளே இல்லாம இருந்துச்சு. சரி வா, யாருன்னு பார்ப்போம். போச்சு.
ஐயோ அம்மா, தலைய வலிக்குதே அம்மா, முடியலையே.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு?
யாரோ கல் எடுத்து அடிச்சிட்டாங்கடா.
அது யாருடா உன்னைய கள்ளக்குண்டி அடிச்சது?
எடி நிலா, இங்க பாரு, இவர் மண்டையத்தான் உடைச்சிருக்க நீ. ஏடி, நான் என்ன வேணும்னா செஞ்சேன்? மாங்காய் மரத்துல மாங்காய் கண்டி எரிஞ்சோம். இவரை யாரடி குறுக்க வர சொன்னது? சரி இருக்கட்டும், போய் சாரி கேளுடி மொத. ஹலோ, இங்க பாருங்க, சாரி, நான் வேணும்னே கல்லை எரியல.
சாரியா? அது யாரு? கல்லை கொண்டு அடிச்சிட்டு சாரியா? யாரு? நீயா?
நீயா? சரியா தான் கல்லை கொண்டு அடிச்சிருக்கேன்.
யாருடா மச்சான் இது?
நான் சொன்னலடா நைட்டு பஸ் ஸ்டாண்ட்ல.
ஓ, அவளா இவ?
ஏய் மிஸ்டர், என்ன அவ இவன் பேசுற? மரியாதையா பேசு.
என் ஃப்ரெண்டை பற்றி தெரியாம அவனை நேற்று நீ அடிச்சிருக்க. உன்னை எப்படி மரியாதையை பேசணுமா?
எட்டி நிலா, நீ நேத்து சொன்னது இவரையா? ஆமாடி, அதுக்கு என்ன இப்ப? சரியா போச்சு. நீ யார் அடிச்சிருக்க தெரியுமா? இவ தாண்டி நான் சொன்னேன்ல, எங்க மாமா பையன் அர்ஜுன்.
திவ்யா, நீ இங்க என்ன பண்ற?
அது வந்து இவ என்னோட ஃப்ரெண்டு மாமா. இவ பேரு நிலா. லீவுக்கு தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கா. உங்களை பத்தி சரியா தெரியல, சாரி.
உன்னோட ஃப்ரெண்டா? இந்த VIDEO உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.